இன்னைக்கு கூட்டணி இல்லாமல் டிஎம்கே எந்த ஒரு தேர்தலையும் சந்திப்பதற்கு தைரியம் இருக்காது. அவங்களால வெற்றி பெறவும் முடியாது அப்படிங்கிறது தெரியும். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதே கூட்டம் நீடிக்குமா அப்படின்னு கேட்டால் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. காங்கிரஸும் விசிகாவும் அங்கே போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் இம்மீடியட்லி அவங்க வந்து போகிறதுக்கு விரும்பலை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் விஜய் வந்து ஸ்டில் அன்டெஸ்டடு. எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இருபது பர்சன்ட் வாங்கிட்டு இருக்காரு. அப்படின்னா ஒன்று எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவதற்காக நான் கட்சியை ஆரம்பித்தேன் அப்படின்னு கேட்கணுமா வேண்டாமா? கேட்பாரா மாட்டாரா? கண்டிப்பாக அதான் ஆக போகுது. எடப்பாடி அதாவது அந்த கூட்டணி வந்துச்சு சொன்னால் எடப்பாடி பழனிசாமி தான் சீஃப் மினிஸ்டருங்கிறது பை டிஃபால்ட் ஆகிடும், ஃபோர்கான் கன்க்ளூஷன். அதுக்கு விஜய் ஒத்துக்க மாட்டார். டிஎம்கேக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி அமைந்தால் கண்டிப்பாக டிஎம்கே காலி ஆயிரும். ஆனால் ஒரே கூட்டணியில் எல்லாருமே சேருவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி வாஜ்பாய் கிடையாது. அண்ணாமலை is not Vajpayee. வாஜ்பாயை விட அண்ணாமலை மோசம். வாஜ்பாயாவது எதிர்கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட அப்பப்போ ஏற்றுக்குங்க, காங்கிரஸ் கூட ஏற்றுக்குங்க. ஆனால் இவர் வந்து அந்த மாதிரிலாம் டிப்ளமேட்டிக் விளையாட்டுலாம் விளையாட மாட்டார்.
ரியல் ஒன் வாய்ஸ் நேயர்களுக்கு நண்பர்களுக்கு வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகர்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கும் அரசியல் விமர்சகர் vasudevan அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லி கூட இந்த கிழக்கு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலை பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இனி நேரடியாகவே தேர்தலுக்கான வாய்ப்புகள் இருபத்தி ஆறு தேர்தலுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. இந்த தேர்தலை திமுக நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்சிகள் போட்டியிட்டாலும் அதிமுக பாஜக எல்லா கட்சிகளுமே இந்த தேர்தலை கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. என்ன நடக்குது, எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த தேர்தல் என்ன மாதிரியான விஷயங்களை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு உணர்த்த போகிறது சார்?
சார். ஒரு விஷயம் சார், ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து ஒரு மாதிரி புது ஐடியாஸ் போட்டார். அதாவது சீமானுக்கு வந்து முதல்வர் பதவி ஆஃபர் பண்ணிருக்கிறாங்க பாஜகலேருந்து அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை. அந்த அளவுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தலைமை போகும் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை கிடையாது. அண்ணாமலையும் அதுக்கு ஒத்துக்கு வரா அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே டவுட் இருக்குது. ஏன்னா நம்ம இவங்க கட்சியை வளர்க்குறதுக்கு தான் அவங்க வந்திருக்கிறாங்க. Annamalai is uni dimensional about it. அதில் வந்து எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் கரெக்டாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆல்ரெடி ரிசல்ட் காமிச்சிருக்கு, eleven point two four percent வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கூட்டணியில் பதினெட்டு பர்சன்ட் வந்திருக்கு. நீங்கள் உடனே சொல்லலாம் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்துச்சே அப்படின்னு சொல்லலாம், அது வேறு விஷயம். பட் இப்போது அதுக்கப்புறமா கம்மியாச்சு, அதுக்கப்புறம் இப்போ திருப்பியும் அந்த இழந்த இடத்த மீட்டிருக்கிறாங்க. இன்னும் வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் ஆசைப்படுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்குது. ஆனால் இவ்வளவு நாளாக நாம் எதை ஒரு எஃகு கோட்டை நினச்சிக்கிட்டு இருந்தோமோ அது நோ மோர் எஃகு கோட்டை, அது வந்து களிமண் கோட்டை தான். எப்படி நம்ம ஒரு களிமண் கோட்டை, அது வந்து தண்ணி போட்டுடுவாங்க. அந்த காலத்தில் களிமண் கோட்டை மேலே தண்ணி போட்டுடுவாங்க. அப்போது பீரங்கி பீரங்கி போட்டிங்கன்னு சொன்னோன்னா பீரங்கி குண்டு அதுக்குள்ளே போய் மாட்டிக்கும், அது அது தகர்க்க முடியாமல் போயிடும். அந்த மாதிரி ஒரு ஒரு களிமண் கோட்டை தான் இது. கண்டிப்பாக இது தகர்ந்து போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. காரணம் என்னங்கிற சொல்கிறேன். இப்போ ஈரோடு கிழக்கு தேர்தல் உங்களுக்கு என்ன உணர்த்து என்ன உணர்த்துறது அப்படின்னா, டிஎம்கே வந்து அறுபதாயிரத்துக்கு மேலே வாங்காது. ஓகே, மொத்தமாக ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்டில் அறுபதாயிரம் ஐம்பது பர்சன்ட் தான் அவங்க வாங்குறாங்க. ஏன்னா இதில் வந்து கண்டிப்பாக எல்லாமே டிஎம்கேனுடைய வாக்குகள், காங்கிரஸினுடைய வாக்குகள் நான் நினைக்கலை. காங்கிரஸுக்கெல்லாம் அங்கே வந்து எட்டாயிரம் பத்தாயிரம் வாக்குகள் தான் சார் இருக்குது, ஜாஸ்தி கிடையாது சார். டிஎம்கேனோட தான் ஜாஸ்தி இருக்குது, விசிகாவோடது கொஞ்சம் இருக்குது சார், அவ்வளோதான். ஆனால் மற்ற கட்சிகள்லையும் எஸ்பெஷலி ஏடிஎம்கேல டிஎம்கே அனுதாபிகள் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள எக்கச்சக்கமாக பரிமாற்றங்களெல்லாம் இருக்கும், காசு கொடுத்துருப்பாங்க, காசுக்கு வாங்கி போட்டிருப்பாங்க. ஓரளவுக்கு ஏடிஎம்கே வாக்குகள் இவங்களுக்கு போயிருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி கூட்டணி இல்லாமல் டிஎம்கே எந்த ஒரு தேர்தலையும் சந்திப்பதற்கு தைரியம் இருக்காது, அவங்களால வெற்றி பெறவும் முடியாது அப்படிங்கிறது தெரியும். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதே கூட்டம் நீடிக்குமா அப்படின்னு கேட்டால் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. காரணம் என்ன, இங்கே ஒரு விஜய்ன்ட்டு ஒருத்தர் பனையூரில் ஆரம்பிச்சுட்டாரு, இந்த பக்கமாக ஏடிஎம்கே வந்து ஓப்பன் ஆகிக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த கூட்டணி கட்சிகளுக்கு இந்த ரெண்டு பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்ஃபேக்ட் காங்கிரஸும் விசிகாவும் அங்கே போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் இம்மீடியட்லி அவங்க வந்து போகிறதுக்கு விரும்பலை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், விஜய் வந்து ஸ்டில் அன்டெஸ்டடு. எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இருபது பர்சன்ட் வாங்கிட்டு இருக்காரு. அப்படின்னா சட்டசபை தேர்தலில் அதை விட ஜாஸ்தி தான் வாங்கணும். ஆனால் அங்கே என்னடா ப்ராப்ளம்னா, அவங்க இருபது பர்சன்ட் இருபத்தி நாலு பர்சன்ட் வாங்கினாலும் கூட அவங்க கூட போகும்போது இதனுடைய ஆப்டிக்ஸ் மாறுமா? அதாவது இருபத்தி நாலு இவங்களுடைய காங்கிரஸோட அஞ்சு இருபத்தொம்போது பர்சன்ட் ஆகுமா? அது போதும், அது போதுமா? இவங்களோட ரெண்டு மூணு பர்சன்ட் போதுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். விஜயும் அதிமுகவும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேர் சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னால் ஒரு மிக பலமான கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கேயும் ப்ராப்ளம் என்ன ஆகும் அப்படின்னா, ஏடிஎம்கே எவ்வளவு சீட்டுகள் விட்டு கொடுக்கும்? ஏடி லாஸ்ட் எலெக்ஷனில் வந்து ஒரு நூற்றி எழுபது சீட்டு வரைக்கும் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. இவங்களும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நூற்றி எழுபது சீட்டில் டி டிஎம்கே நின்றுச்சு. அதுக்காக தான் திருமாவளவனையும் நவாஸ்கனியெல்லாம் எங்கள் கட்சியினுடைய சின்னத்தில் நில்லுங்க அப்படின்னு சொன்னார். விஜய் கிட்ட அது நடக்காது. விஜய் என்ன சொன்னார் சார்?
நம்ம கூட்டணி அமைப்போம், நம்ம கூட்டணியில் எந்த கட்சி சேர்ந்தாலும் அவங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒன்று எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவதற்காக நான் கட்சியை ஆரம்பித்தேன் அப்படின்னு கேட்கணுமா வேண்டாமா? கேட்பாரா மாட்டாரா? கண்டிப்பாக அதுதான் ஆக போகிறது. எடப்பாடி, அதாவது அந்த கூட்டணி வந்துச்சு சொன்னால் எடப்பாடி பழனிசாமி தான் சீஃப் மினிஸ்டருங்கிறது பை டிஃபால்ட் ஆகிடும், ஃபோர்கான் கன்க்ளூஷன். அதுக்கு விஜய் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா அவருக்கும் ஒரு ஈகோ இருக்குது, எல்லாருக்குமே ஈகோ இருக்குது சார். பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஈகோ இருக்குது. இரநூத்தம்பது கோடி ரூபா வருஷத்துக்கு வருமானம் உள்ள ஒரு தொழிலை நான் விட்டுட்டு நான் கீழே இறங்கி வந்திருக்கிறேன், என்னை நம்பி இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஒரு கட்டமைப்பை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இவ்வளோ கோடி ரூபா நான் செலவும் பண்ண போகிறேன் அப்படிங்கும்போது ஒன்றை சீஃப் மினிஸ்டராக ஆக்கிறதுக்கு அதெல்லாம் சான்ஸே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, கூட்டணியில் அப்படியே அவர் ஆஃபர் கூட்டணி சேர்ந்தது, அவர் ஆஃபர் பண்ணினாலும் கூட அவர் வந்து எழுபது எழுபத்தஞ்சு அப்படின்னு கேட்பார். காங்கிரஸ் கட்சியும் இங்கே ஆல்ரெடி நாற்பது சீட்டு கேட்டுட்டு இருபத்தொம்போது சீட்டில் ஜெயிச்சிருக்கிறாங்க. நாற்பதோடு ஒத்துக்க மாட்டாங்க அவங்க, அறுபது அப்படிம்பாங்க. திருமாவளவனுக்கு பிரதம பிரதம பிரதமரே ஆயிரணுங்கிற ஆசை இருக்குது, அட்லீஸ்ட் ஒரு முதல்வர் ஆகணும்னு ஆசை இருக்குது. நீங்கள் வந்து துணை முதல்வரை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. ஆதவ அர்ஜுனாக்கா தானே சொன்னேன், ஏன்னா துணை முதல்வரை பற்றி பேசுகிறீங்க, முதல்வர் ஆகக்கூடாதா பிரதமர் ஆகக்கூடாதா அப்படின்னா ஒரு பயங்கரமான ஆதங்கம் இருக்குது அவருக்கு. அவருக்கு வந்து இப்போ இருக்கிற இந்த ஆறு சீட்டு மட்டும் கொடுத்தா போருமா? போகாது. ஏன்னா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தன்னைத்தானே ஒரு மிகப்பெரிய தலித் தலைவர் என்று சொல்லிக் கொள்கிறார். அது உண்மை கிடையாது. ஏன்னா இருக்கிற தலித்தெல்லாம் அவர் பின்னால் போகலை, ஒரு சின்ன பர்சன்டேஜ் மட்டும்தான் அவருக்கு பின்னால் போயிட்டுருக்காங்க. அது எப்படியோ அவங்க நம்பி போயிட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவர் இங்கே போனாலும் இருபத்தஞ்சி சீட்டு கேட்பார். அப்போது one one seventeen one seventeen பிரிச்சுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏடிஎம்கேக்கு உருவாகும். அது உட்கட்சி பூசலை வளர்க்கும். கட்சிக்காரங்க ஒத்துக்க மாட்டானுங்க, மாவட்ட செயலாளர் ஒத்துக்க மாட்டாங்க, வேலுமணி தங்கமணியை ஒத்துக்க மாட்டாங்க, கட்சி பிளவுபடும். அந்த ஒரு ஆபத்தை நோக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி போக மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். In which case Vijay already வீச்சுக்கு அங்கே துண்டு போட்டு வச்சாச்சு, நீ போப்பா உன் பின்னாலே நான் வர்றேன் அப்படின்ட்டு நம்ம செல்வ பெருந்தகையும் சொல்லியிருப்பார். அதனால இவங்க மூணு பேரும் போனாலும் கூட அது வெற்றி கூட்டணியா அப்படின்னு கேட்டோன்னா அது கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா விஜயை பொறுத்த இவங்க விஜய் கூட போகிற விஜய் வந்து though he is not a tested leader, அது வந்து இது வரைக்கும் ஒரு கார்பரேஷன் முனிசிபல் எலெக்ஷனை கூட சந்திக்காத ஒரு கட்சியாக இருந்த போதிலும் கூட, பரிசோதிக்கப்படாத சக்தியாக இருந்த போதிலும் கூட அவங்க கூட போகிறதுல இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏடிஎம்கேக்கு பிரச்சனை வரும். ஏன்னா அது ஒரு பெரிய இயக்கம் சார். நீங்கள் வந்து ஒரு நடிகன் காலில் ஏன் சார் போய் விழுறீங்க? அவர் என்ன எம்ஜிஆரா அல்ல அவங்க ஜெயலலிதாவா? இவ்வளோ பெரிய கட்சி, இவ்வளோ பெரிய சின்னம், எம்ஜிஆர் ஆரம்பித்த சின்னம் அது சார். அது வந்து கொண்டு போயிட்டு அடகு வைப்பீங்களா நீங்கள்? அதனால் அவரும் அந்த பக்கம் போக மாட்டார் அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன். ஆனால் ஈரோடு கிழக்கு தேர்தல் இதை தான் ரொம்ப கிளியராக சொல்கிறதுங்கிறது எனக்கு தெரிகிறது.
டிஎம்கேக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி அமைந்தால் கண்டிப்பாக டிஎம்கே காலி ஆயிரும். ஆனால் ஒரே கூட்டணியில் எல்லாருமே சேருவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி வாஜ்பாய் கிடையாது. Annamalai is not Vajpayee. வாஜ்பாயோட அண்ணா வாஜ்பாயை விட அண்ணாமலை மோசம். வாஜ்பாயாவது எதிர்கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட அப்பப்போ ஏற்றுக்குங்க, காங்கிரஸ் கூட ஏற்றுக்குங்க. ஆனால் இவர் வந்து அந்த மாதிரிலாம் டிப்ளமேட்டிக் விளையாட்டுலாம் விளையாட மாட்டார். இவர் வந்து ஒரு மாதிரி அடாவடி பாலிடிக்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதில் தான் கட்சி வளர்க்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அப்போது ஒன்று டிஎம்கே தனியாக இருக்கும் வித் கம்யூனிஸ்ட்டு, அப்புறமா அந்த இவரோட நவாஸ்காந்தி கட்சி, இது மாதிரி ஐஎம் ஐஓஎம்எல் அது மாதிரி கட்சிகள்லாம் இருக்கும். மனித நேய மக்கள் கட்சி அது மாதிரிலாம் ஒன்று ரெண்டு இருக்கும். அதிமுக தனித்து விடப்படும் மோஸ்ட் ப்ராபப்ளி அவங்க இப்போ இருக்கிற கட்சி தான். பாரதிய ஜனதா கட்சி சீமான் கூட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. அப்போது என்னாகும், இருபத்தஞ்சி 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 தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. இந்த மாதிரி கள நிலவரம் தான் அண்ணாமலை எதிர்பார்க்குறாரு. அப்போ அதுக்கு தான் அவர் சொல்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி. எப்படி சார் சொன்னார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சொன்னார் சார். அதை if I remember right, Annamalai எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி கட்சி தான் அமையும் அப்படின்னாரு. நம்ம அதுக்கு அந்த இலக்கை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த வழியில் தான் நம்ம இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம களமே அது மாதிரி உருவாகிக்கிட்டு இருக்கு. டிஎம்கே படுத்துடுச்சு, டிஎம்கே இறங்கு முகத்தில் இருக்குது. நீங்கள் வந்து அறுபதாயிரம் வாக்குகள் வாங்கிட்டாரு சந்திரகுமார்ன்ட்டு நீங்கள் எல்லாம் ரொம்பலாம் ஆடாதீங்க. அந்த அறுபதாயிரம் வாக்குகள் வேறு யாருமே இல்லைங்கிறதுனால, பாக்கி யாராச்சும் இருந்திருந்தாங்கன்னு சொன்னால் வாக்கு பிரிச்சிருந்தாலும் கூட இவங்க இவங்க ஜெய் இவங்க தான் ஜெயிச்சிருப்பாங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு காமன் கேண்டிடேட் போட்டிருந்தாங்கன்னு சொன்னால் சீமானை அவன் வந்து ஏடிஎம்கே ஆதரிக்கிறதுல என்ன சார் ப்ராப்ளம் இருந்துச்சு? சீமானை பிஜேபி ஆதரிக்கிறதுல என்ன சார் ப்ராப்ளம் இருந்துச்சு? அவங்க ஆதரிச்சிருக்கணும். ஒரு டெஸ்ட் கேஸ் மாதிரி பண்ணியிருக்க வேண்டாமா? ஒரு அருமையான ஒரு சான்ஸ், ஒரு வாய்ப்பு, ஒரு ஒரு அதை ஒரு பரிசோதனை கூடமாக மாற்றிருக்க வேண்டாமா? அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் அங்கே போயிட்டு பிரச்சாரம் பண்ணியிருந்தா ரொம்ப அருமையான ரிசல்ட் கிடச்சிருக்கும். அது கிடைக்கலங்கிறது ரொம்ப துர்பாக்கியம். அதனால் டிஎம்கே தனித்து விடப்படும். விஜய், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இங்கே பாரதிய ஜனதா கட்சி with one or two small small parties. Bharatiya Janata கட்சிக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு பர்சன்ட் அதிகமான வாய்ப்பு பர்சன்டேஜ் வரும். அவங்க ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட், அவங்க ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்ட்டு, இவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, இவங்களோட இருபத்தஞ்சி பர்சன்ட்டுங்கும் போது உங்க உங்களுக்கு களமே எந்த தொகுதியில் யார் ஸ்ட்ராங்குங்கிறத பற்றி தான் அமையும். எந்த கம்யூனிட்டி அதிகமாக இருக்குது, எந்த கம்யூனிட்டியினுடைய வேட்பாளர் நிற்கிறார் அப்படிங்கிறத பற்றி தான் அமையும். அப்போது என்னாகும், யாருக்குமே அறுதி பெரும்பான்மை கிடைக்காது. பாரதிய ஜன ஜனதா கட்சியோ இல்லைன்னா விஜய் கட்சியோ யார் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு டிசைசிவ் பவராக மாறுவார்கள் அப்படின்னு நான் பார்க்குறேன் இப்போதைக்கு இருக்கிற கலவரம்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகர்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.